வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 17/10/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. வருகிற தீபாவளி 2 நாள் இருந்தாலுமே இப்போவே வந்து திருப்பூர் மார்க்கெட் இல்லாமல் தீபாவளி அந்த மாதிரி தான் காய்கறி வியாபாரங்க பாதிக்கு பாதி விலைக்கு தான் எல்லாமே போயிட்டுருக்குதுங்க. மிளகாய் 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 600 ரூபாய்க்குமே, பொடி மிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 400 to 500க்கும் விற்பனை ஆகுதுங்க. டோட்டலாக மிளகாய் வரத்து கொஞ்சம் கம்மி தானுங்க. ஆனால் மிளகாய் ஓரளவுக்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. முருங்காய், கரும்பு, செடி, மரம் 3 டைப் வருதுங்க. கருமுருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 20 to 30 35, செடி முருங்கை பார்த்தீங்கன்னா 30 to 35க்கும், மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும். திருப்பூர் மார்க்கெட்டில் ஓவராலாகவே காய்கறி விலை வந்து ரொம்ப ஸ்லோ தானுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 300 to 400 450 வரைக்கும் விற்பனையாச்சுங்க. டோட்டலாக ஓவராலாக காய்கறி எல்லாமே பாதி விலைக்கு தான் விற்பனையாகுதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலையாக இருந்தால் 200 to 350 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பந்தல் காயாக இருந்தால் 300 to 450 வரைக்கும், தரையில் வர காயாக இருந்தால் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க 15 to 18 kilo கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 600 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக கட்டொன்றுக்கு பார்த்தீங்கன்னா 300 to 450 ரூபா வரைக்கும் 15 கிலோ கொண்ட கட்டு விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி 25 கிலோ கொண்ட போய் 200 to 350 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 30 கிலோ கொண்ட பையங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 250 ரூபாயிலிருந்து 300 350 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில பை தெளிவாக இருந்தால் 400க்கும் போயிருக்குதுங்க. அந்த மாதிரி காய் இல்லைங்க இன்றைக்கி. பூண்டுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், பல்லு பூண்டுகள் 80 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளிங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி 180 வரைக்கும் விற்பனையாக இருக்குங்க. தக்காளி விலை சற்று உயரும்னு சொல்லாங்க. நேற்று விலையோட இன்றைக்கி கொஞ்சம் விலை கொஞ்சம் சற்று உயருங்க. செகண்ட் குவாலிட்டி தக்காளி 140க்கும், இதர வகை தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையிலே டச்சு வந்தால் 100 ரூபாய்க்கும், ஓவராலாக தக்காளி பார்த்தீங்கன்னா 100 to 180 வரைக்கும் தக்காளி வந்து திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. இன்றைக்கி வரத்து சற்று திருப்பூர் மார்க்கெட் தக்காளி வரத்து நல்லாவே குறைவுதானுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 15 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலையாக 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டை எனக்கு 200 டு 250 ரூபா தானுங்க. குறைந்தபட்ச விலையாக கடைசியில் 150 ரூபாய்க்கு கூட வெண்டைக்காய் கொடுத்துக்கிறாங்க. 150 டு 250 ரூபா திருப்பூர் மார்க்கெட்டில் வெண்டைக்காய் நிலவரம் சொல்லாங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் தெளிவான கொத்தாவரையாக இருந்தால் அதிகபட்ச விலையாக இருந்தால் 300க்கும் குறைந்தபட்ச விலையாக இருந்தால் 200 250 ரூபா வரைக்கும் கொத்தாவரை விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி காலையில் வச்சு டாப் அண்ட் டாப்பே பார்த்தீங்கன்னா 300 டு 350 ரூபா தானுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் 200 ரூபாய்க்கு கூட கத்திரிக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 200 டு 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எல்லா காய்கறியுமே சரிங்க, திருப்பூர் மார்க்கெட்டில் கடைசியில் விற்றா போதுங்கிற அடிஷனில் தான் எனக்கு வியாபாரம் பண்ணிட்டு வந்ததுங்க எல்லாமே. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 60 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 40 ரூபா வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 70க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30க்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் பைக்கு ஒரு 200 டு 300 ரூபா வரைக்கும் எனக்கு விலை இறக்குன்னு சொல்லாங்க. 1200 300 ரூபாய்க்கு போன வெங்காயம் எனக்கு 900 ரூபா 950 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. 300 ரூபாயிலிருந்து 950 ரூபா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. 300 ரூபாய்ங்கிறது ரொம்ப காய் மீடியம் சைஸுங்க. 950 ரூபாய்ங்கிறது டாப் குவாலிட்டி. இன்றைக்கி ஓவராலாக வெங்காயம் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு இன்றைக்கி ஒரு 10 ரூபா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் குறைவுன்னு சொல்லாங்க. வரத்து சின்ன வெங்காயம் அதிகம், விலைவாசி குறைவுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 8 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 26 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே 15 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை திருப்பூரில் 600 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 8 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 600 ரூபா அதிகபட்ச விலையாக, குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவர் 10 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கும், 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 330க்கும் விற்பனையாகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி 10 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் 18க்கும், நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 28 டு 32க்கும், காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலேருந்து 24 வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனையாகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுக்கு, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400, 450 ரூபா வரைக்கும் கூட விற்பனையாகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 650க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு 40 ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் 80 ரூபாய்ங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா இப்போ நட ஓட்ட விலை ஜெயிக்குமான்னு சொல்லி சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ நட ஓட்ட கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாம் மழை காலம் முடிஞ்சதை பாருங்கள். வெளியில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, மைசூர், கர்நாடகா சைடில் தக்காளி விலை வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. அதனால் எந்த அளவுக்கு விற்கும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக மழைக்கு சேதம் வராதனால பாக்ஸ் 150 200 ரூபாய்க்கு விற்றாலும் தப்பு வராதுங்க. நன்றி, வணக்கம்.